கர்த்தர் தருவார், கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் இதை செய்து முடிச்சிருவார் அப்படின்னு அதை பற்றி ஒரே பண்ணாமல் கர்த்தரை நம்பி என்ன நடந்தாலும், எதிர்மறையாக என்ன நடந்தாலும், ரொம்ப முக்கியம், எதிர்மறையாக என்ன நடந்தாலும், நெகட்டிவாக எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் கர்த்தர் எனக்காக செய்து முடிப்பார் அப்படி நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசமா. இதுதான் பாருங்க, நமக்கு ஒரு கடவுள் இருக்கிறார், நம்ம ஏசப்பாவெல்லாம் கும்பிட்றோம். அவர் நம்மளை வந்து காப்பாற்றுவார், பாதுகாப்பார், நம்முடைய தேவையெல்லாம் சந்திப்பார், நமக்கு என்ன தேவைனாலும் அதை செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ஆழமாக இருக்கணும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். இன்னைக்கு இதில் தான் நிறைய பேர் கோட்டை விடுறது. தேவன் எனக்கெல்லாம் செய்வாரா அப்படிங்கிற அவிசுவாசம் பயங்கரமாக இருக்கும். அதனால தான் விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? நீங்கள் விசுவாசத்தில், பைபிள் சொல்லுது, விசுவாசத்தில் நல்ல சாட்சியோடு இருக்கிறவங்கள பின்பற்றி அவங்கள ஃபாலோ பண்ணணுமா, அப்போத்தான் நீங்களும் விசுவாசத்தில் வளர முடியும். விசுவாசத்தில் முன்னுதாரணமாக சாட்சியாக இருக்கிறவங்கள பின்பற்றணுமா. அவங்க எப்படிப்பட்டாலும்னா தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் விசுவாசத்தினால சுதந்திரிச்சிருப்பாங்க. சரிங்களா? அவங்கள பின்பற்றணும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு சபை ரொம்ப முக்கியம், சபையில் ஒரு ஊழியக்காரர் ரொம்ப முக்கியம். தேவன் அவரை விசுவாசத்தில் அவ்வளோக்குள்ளே வளர்த்து எடுத்திருப்பார், அந்த சபையை கட்டி எழுப்பியிருப்பார். அதனால தான் ரொம்ப முக்கியம் விசுவாசம். நீங்கள் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். இன்னைக்கு ஏன் நமக்கு கஷ்டம் அப்படின்னா இதான் பிரச்சனை. தேவன் என்ன விடுவிப்பாருங்கிற விசுவாசம் கிடையாது. எதெல்லாம் இருக்கும் என்னன்னாலும் வச்சுக்கோங்க, பண கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியமாக இருக்கலாம், வேலை காரியம், ஏதோ ஒன்று கர்த்தர் தருவார் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தேகமே படாமல் விசுவாசிக்கும் போது அது நடந்துருமா. கையை தட்டி, நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது, கர்த்தர் தருவார், கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் இதை செய்து முடிச்சிருவார் அப்படின்னு அதை பற்றி ஒரே பண்ணாமல் கர்த்தரை நம்பி என்ன நடந்தாலும், எதிர்மறையாக என்ன நடந்தாலும், ரொம்ப முக்கியம், எதிர்மறையாக என்ன நடந்தாலும், நெகட்டிவாக எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் கர்த்தர் எனக்காக செய்து முடிப்பார் அப்படி நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசமா. இதுதான் முடியாது. ஏன்னா நம்ம உலகபூர்வமான கலாச்சாரத்தில் இருக்கிறோம். அப்போ நீங்கள் அது விசுவாசத்தில் வளராதவங்க சும்மா ஏதோ ஒரு ஆளோட நீங்கள் ஐக்கியமாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆமாம் வியாதி கஷ்டம், எனக்கும் வியாதி சிஸ்டர், உங்களுக்கும் வியாதி வரும் சிஸ்டர், எனக்கும் இப்படி தான் வந்துச்சு, உங்களுக்கும் வந்துச்சு, இந்த கதையை சொல்லி முடிச்சு விட்ரும். உங்கள் விசுவாசத்தை தூண்டுற மாதிரி ஆட்களோட நீங்கள் சேர்ந்துக்கிடணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் விசுவாசத்தை கெடுக்கிறதா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. சீரியஸாக சொல்கிறேன். அதுதான் உங்களுடைய பின்மாற்றத்துக்கு காரணம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு காரணம். நீங்கள் ஒன்று தேவனோட எப்பொழுதும் தேவ சமூகத்தில் நேரம் செலுத்தி அப்படியே இருக்கணும். சரிங்களா? ஆமேன். இல்லை அப்படின்னா வேற ஒரு உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புற மாதிரி ஊழியக்காரரோட அப்படி நீங்கள் ஆமென் அந்த விசுவாசத்தில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஐக்கியமாக இருக்கணும், ஊழியத்தோட ஐக்கியமாக இருக்கணும். சாட்சிகளெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷப்படணும். தேவன் நல்லவர், எவ்வளோ அழகாக செஞ்சிருக்க, எனக்கு செய்வார் அப்படின்னு விசுவாசத்தில் வளரணும். ஓகே, காட் bless you. சொல்லுங்க. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர், என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். சொல்லுங்க. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. ஆனா பிசாசு அவரால் ஒன்றும் கூடாது அப்படின்னு சொல்லி தருவான். அதெல்லாம் உனக்கு நடக்காதுன்னு சொல்லி தருவான். அதெல்லாம் இப்படிதான் இருக்கும், உன் வாழ்க்கை கஷ்டம்தான் சொல்லி தருவான். அதையும் நம்ம நம்பிக்கிட்டு, அவரை நம்பாம பிசாசுடைய வார்த்தையை நம்பிக்கிட்டு, நெகட்டிவான காரியங்களையே சிந்திச்சுக்கிட்டு, அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு, என்ன ஏசப்பா போங்க, ஆமாம் நான் எவ்வளோக்குள்ளே உங்களை தேடுறேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேன். நடக்கும்னா தான் நடக்கும், புரியுதுங்களா? ஆனாலும் அவர் கிருபையா நம்ம விசுவாசத்தை பெருக பண்ணுறார். எத்தனை புரியுது? ஆமே. மறுபடியும் சொல்கிறேன், தேவன் கிருபையா இரக்கமா நமக்கு நிறைய நன்மைகள் செய்கிறார். அதெல்லாம் தம்முடைய விசுவாசத்தை பெருக்குவதற்காக. விசுவாசத்தினால தான் நம்ம பிழைக்க முடியும். அவரை பற்றுகிற விசுவாசம், அவர் மேலே வைக்கிற ஆணித்தரமான ஆழமான நம்பிக்கையில தான் நம்ம வாழ முடியும். எத்தனை புரியுது? அவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறார். அவரை ரொம்ப விசுவாசிக்கிறேன்னா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது. இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. தேவனை நீங்கள் ரொம்ப விசுவாசிக்கிறீங்கன்னா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. அதனால்.